மீன ராசிக்காரங்களே, பூருட்டாதி கடைசி பாகம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்கள் சேர்ந்ததுதான் மீன ராசி. மீன ராசி என்பது ഏറ്റവും ശ്ലാഘ്യമായ ഏറ്റവും ഉന്നതമായ രാശികളിൽ ഒന്നുதான் മീനരാശി. രണ്ട് മീനുകൾ മുഖത്തോടും ഒന്ന് ഒന്റെ വാലിൽ ഒന്ന് ചുറ്റിக்கிட்டு இருக்கிற, அதாவது ஒரு போட்டி நடக்கக்கூடியதை சுத்திக்கிட்டே இருக்கிற ராசி தான் மீனராசி. மீனராசி குருவிൻ്റെ வீடாயிருந்தாலும் அங்கே உச்சம் யாருக்குன்னு கேட்டால் சுக்கிரனுக்கு தான். சுக்கிரனும் ராகுவும் சுக்கிரனும் குருவும் எதிரிகள் தான். எதிரியோட வீட்டில் எதிரி உச்சம் பெற்றிருக்கு. அப்போ வாழ்க்கையிலே இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லா அறிவுகளும் எல்லா ரீதியிலுள்ள அறிவுரைகளும் ஒரு ஆளுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கறதுக்குள்ள எல்லா தகுதிகளும் இருந்தாலும் என்னைக்குமே அடுத்தவங்க கூட ஒரு போராட்டத்தோடு தான் இந்த மீன ராசிக்காரங்கள் வாழ வேண்டி வரும். இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சுலபமாக முடியறது இல்லை. எப்பயுமே இவங்களுக்கு வாழ்க்கையிலே பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். மீன ராசியிலே பிறந்த, அதுவும் எஸ்பெஷலி ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்த பெண்களுக்கு அவங்க வாழ்க்கையிலே அவங்க கல்யாணம் வரைக்கும் சுமூகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையிலே இல்லாத துன்பங்களை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும். ஜாதகம் சரியா பார்த்து தான் மீனராசியிலே உள்ள பெண்களுக்கு கல்யாணம் நடத்தணும். இல்லைங்கில் அவருடைய இல்லற வாழ்க்கை பிரச்சனையிலே தான் முடியும். நல்ல ஜாதகம் பார்த்து மட்டும்தான் மீனராசிக்காரங்கள் கல்யாணம் பண்ணணும். உங்களுக்கு ரெண்டிலே குரு சாதகமாக இருக்க பணத்தினுள்ள பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வாழ்க்கையிலே நேட்டங்களோட நாள்கள் இருக்க வெளிநாடு போக வேண்டியவர்களுக்கு வெளிநாடு போகலாம். கல்வியாளர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஜென்மத்திலே இப்போ உங்க மீன ராசியிலே ராகு நிற்க, அந்த ராகு உங்களுக்கு நல்லது செய்யாது. அது இதுக்கும் 2025 வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு இருக்கும். அது மாறினால் கூடி உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. முதல் பாகம் ரயசனி காலம் ஆரம்பிச்சிருக்கு. மொத்தமாக உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருந்தாலும் நீங்கள் நல்ல ரீதியிலே கடவுளை கும்பிட்டு வந்தால் உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். உத்தியோகத்திலே போறவங்க நல்ல ரீதியிலே கவனமா போகுங்கள். கடவுள் நம்பிக்கையோட போகுங்கள். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான உச்சமாய சுக்கிரன் நிற்கிறன்னா சுக்கிரன் கிரகம், சுக்கிரன் சாமி கேது அல்ல. அப்ப பிள்ளையார் தான் எல்லாரும், கேது தான் பிள்ளையாரோட கிரகம் அல்ல. சுக்கிரனை நீங்க சுக்கிரனுக்காக வெள்ளிக்கிழமை பிள்ளையாரை கும்பிடுங்களேன். நீங்க உங்களுக்கு என்ன மாற்றம் வருது நீங்களே சொந்தமா அனுபவிச்சு புரிஞ்சு கொள்ளுங்கள். வியாழவும் குருவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்க ராசியோட அதிபன் தான். எல்லா ரீதியிலுள்ள நேட்டங்களுடைய காரியம் தான். உங்களுக்கு நேட்டங்கள் நிறைய கை கூடுறதுக்குள்ள நேரம் தான். நீங்க படிக்கிற பிள்ளைகள் நல்ல கவனத்தோடு படிங்கள். உங்களுக்கு ஏழரை சனி காலம் நல்லா உங்களுக்கு, அதாவது படிப்பிலே சோர்வு வரக்கூடிய நேரம், நீங்க அதை மாற்றி வச்சு நல்லா கும்பிடுங்கள்.
படிங்கள், நல்லா படிங்கள். நீங்கள் சனீஸ்வரனை சனிக்கிழமை கும்பிடுங்கள், எள்ளு விளக்கு போட்டு கும்பிடுங்கள். உங்களுக்கு சனியோட தோஷத்திலிருந்து நல்ல ஓரளவுக்கு மாற்றம் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்திலே நாகத்துக்கு பாலும் மஞ்சள் தூளும் கொடுத்து அபிஷேகம் பண்ணி விளக்கேற்றி கும்பிடுங்கள். உங்க ஜென்மராசியிலே என்ன ராகுவுக்குள்ள பரிகாரம் தான். நாகத்துக்கு தான், ராகுஞ்ச நாகம் தான், நாகத்துக்கு மஞ்சள் தூள் பால் இது ரெண்டும் கொடுத்து அபிஷேகம் செய்து விளக்கேற்றி கும்பிடுங்கள். ராகு தோஷத்திலே இருந்து உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். நாகத்துக்காக நீங்க 1 ரூபா செலவு பண்ணால் நாகம் உங்களுக்கு 10 ரூபாய் தரும். அதனால நீங்க பயப்பட வேண்டாம், தாராளமாக நல்லா செலவு பண்ணுங்க. எவ்வளோ செலவு பண்ணதோ அந்த காசெல்லாம் உங்களுக்கு திருப்பி வந்துடும். உங்களுக்கு 7லே வந்து நிற்கிற கேது, குடும்பத்திலே பிரச்சனைகள், குடும்பத்திலே அதுவும் பெண்களாலே உள்ள பிரச்சனைகள் அது பெருசாக இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் நல்ல கையடக்கத்தோட நல்ல மன அமைதியோட நீங்கள் அதை எதிர்கொள்ளுங்கள். இல்லைனால் பிரிவினைக்குள்ள வழிகள் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் நிச்சயமாக நீங்கள் சுவாமி கும்பிடுறதுலையும் காளியை கும்பிடுறதுலையும் புதரத்துலையும் இந்த நேரத்தில் நீங்கள் மாற்றி வைக்காதுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கண்டிப்பாக சாயந்தரத்தில் காளியை போய் கும்பிடுங்கள், வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள், கதம்ப மாலை போடுங்கள். ஆ கேதுவனோட தோஷம் உங்களுக்கு மாறி கிடைக்கும். குடும்பத்திலே வரக்கூடிய அந்த ஒரு பிரிவினையிலேருந்து உங்களுக்கு காப்பாற்றிக்கிறதுள்ள வழி இதுதான். 11லே வந்து செவ்வாயும் சுக்கிரனும் இப்போ இருக்கு. அது வந்து மார்ச் 15க்கு மேலே மாறும். மார்ச் 15க்கு மேலே மாறும்போது அது உங்களுக்கு சாதகம் அல்ல, அது உங்களுக்கு பாதகமாக தான் வருது. ஏன்னா உங்களுக்கு 12க்கு தான் வருது. 11ல இருக்கிற சுக்கிரன் நல்லதுதான், ஆனால் உங்களுக்கு 12க்கு வரும்போது அது எதிரியாக மாறக்கூடிய நேரம் தான். தெய்வ சிந்தைகள் கைவிடக்கூடிய நேரங்கள் தான். நீங்கள் அது நம்மளோட கிரகச்சாரத்தினாலே வரக்கூடியன்னு உணர்ந்து நீங்கள் அதில் இருந்து நீங்கள் உணர்ந்து நீங்கள் அதை எதிர்கொள்கையும் கடவுளை கும்பிடுவும் செய்தால் உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். வேலையிலே இருக்கிறவரும் எல்லாருக்கும் இந்த நேரம் கொஞ்சம் மோசമായ நேரம். நீங்கள் நல்லா சுவாமி கும்பிடுங்கள். முக்கியமாக நீங்கள் பிள்ளையாரை கும்பிடணும், குரு வியாழக்கிழமை குருவை கும்பிடணும், ஆயில்யம் நட்சத்திரத்தில் நாகத்தையும் கும்பிடுங்கோ, சனிக்கிழமை சனீஸ்வரனும் விளக்கு போடுங்கோ. இப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க இதே மாதிரி எல்லாம் பண்ணால் உங்களுக்கு வரக்கூடிய பெரிய விபத்துகளை இந்த நீங்க செய்வ தெய்வ வழிபாடுகள் உங்களை காப்பாற்றும். உங்களுக்கு அனைத்து நன்மைகளுக்கும் நீங்க வெள்ளிக்கிழமையிலே பிள்ளையாரை கும்பிடுங்கோ, வியாழக்கிழமைகளிலே பெருமாளை கும்பிடுங்கோ, நல்லா வேண்டுதல் பண்ணுங்கோ. உங்களோட அனைத்து பிரச்சனைகளுக்கும் சுமூகമായ தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.